சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, ஏன்னா நிறைய தலைவர்கள்லாம் பார்க்குறோம், அரசாங்கத்தோடைய கொள்கை பாலிசி, இந்த பாலிசி கொள்கையை பத்தி பேசுற கட்சியை பார்க்குற யாருமே இப்ப இல்லை. இந்த மக்களை சார்ந்த ஒரு அரசியல், ஒரு மக்களை சார்ந்த ஒரு விடுதலை, ஒரு கொள்கை கோட்பாடு, அது மக்களை சார்ந்த ஒரு பாலிசி அப்படின்னு பார்த்து பேசுற ஒரு கட்சி எதிரானா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்கு. நம்ம அறிக்கையெல்லாம் பார்ப்போம், பத்திரிகையில பார்க்கும்போது மூத்த தலைவர், பாமக தலைவர், நிறுவன தலைவர் அவருடைய அறிக்கையை பார்க்கலாம். பக்கத்திலேயே இப்ப இருக்கக்கூடிய தலைவருடைய அறிக்கையெல்லாம் பார்க்கலாம். அப்பல அரசாங்கத்துடைய கொள்கை கோட்பாடு இதுதான் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசிலேயே சொல்லுது. ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும் சொல்லும் அரசாங்கத்துடைய கொள்கைன்னா கோட்பாடுனா. அதில் கல்வி எப்படி இருக்குது, இந்த மக்களுடைய கல்வி எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, நிலம் எப்படி இருக்குது, மருத்துவம் இருக்குது, மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்ற சட்டம் எந்த அளவுக்கு வழிவகுத்து இருக்குதுன்னு அந்த அரசாங்கத்துடைய கொள்கை கோட்பாடு டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசில ரொம்ப தரவா இருக்குது. அதை பத்தி பேசுற கட்சி ஏதாவது இருக்குதான்னு பாக்குறோம் தமிழ்நாட்டில் இப்போது கிடையவே கிடையாது இப்போ. அதனால இன்னைக்கு அந்த கட்சி கொள்கை ரீதியாகவோ பாலிசி ரீதியாகவோ பேசுற கட்சியா இருக்குது. அது நிறைய கூட்டத்தெல்லாம் பேசுவார். தமிழ்நாட்டில் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் உண்மையை வரலாறு ஏத்துக்குன்னு ஒரு தலைவர் யாருன்னா டாக்டர் நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் தான் சொல்லுவேன். நான் நிறைய கூட்டத்தெல்லாம் பேசியிருக்கேன். ஏன் ஏத்துக்கினாருன்னு இருக்குது. ஏன் ஒரு 100 சிலை வச்சாரு? இன்னைக்கு எவ்வளவு தலைவர்லாம் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போனா படம் இருக்காது, வீட்டுல போன படம் கூட இருக்காது, கட்சி அலுவலகம் இருக்குது, அங்க படம் இருக்காது. நிறைய கட்சியெல்லாம் பார்த்துருக்குறோம். ஆனா இன்னைக்கு வீட்லயே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலை வச்சிருக்கிற ஒரு தலைவர் அவர் 100 சிலையை தமிழ்நாடு முழுக்க வச்சார். இன்னைக்கு சட்டக்கல்லூரி துவக்க விழால கூட பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படம் இருக்குது. அப்போ உண்மை வரலாறு தெரியும். ஏன்னா இந்த ஓபிசியுடைய வரலாறுன்றது உண்மையை உண்மையை சொல்லி ஆகணும். 80ல ஒரு வன்னியர் சங்கம்ன்றது ஒரு இடஒதுக்கீடுக்காக சமூக நீதிக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கி அது உருவாக்குறாங்க. 89ல பாக்குற அது பாட்டாளி மக்கள் கட்சி ஆகுது. ஒரு எழுச்சி உண்டான பிறகுதான் பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல ஒரு அரசியல் எழுச்சி ஏற்படுது. ஒரு இந்தியா முழுக்க ஒரு அரசியல் ஏற்படுது, தமிழ்நாடு முழுக்க ஒரு அரசியல் ஏற்படும் போது தான் அதை வந்து மண்டல் கமிஷனர் VP Singh அந்த ஃபைலை தட்டி இந்திய குடியரசுனால ஒரு நாட்டுடைய பிரதமர் அறிவிக்கிறாரு, அவர் ஆட்சி போகுது. அது பிறகு ஒரு அரசியல் ஏற்பட்டு பிறகுதான் காங்கிரஸ் கவர்மெண்டால முடியாத 93ல இதை கொண்டு வராங்க. ஒரு மருத்துவ படிப்புல ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிச்சிருக்கிறாங்க அப்படின்னு யாருமே பேசல. பார்க்கிற வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் ஹைகோர்ட்ல வழக்கு போட்டாங்க. ஆனா மக்கள் ஏதாவது பேசுறாங்களான்னு பாக்குற எந்த மக்கள் பேசல.
சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய, கல்வி ரீதியா, பொருளாதார ரீதியா, சமூக ரீதியா பின்தங்கிய மக்களுக்கு பேசக்கூடிய கட்சி எதுன்றதை நம்ம ரொம்ப தரவா இருக்கணும். இடஒதுக்கீடு சமூக ரீதியா எப்படி வந்து பங்கீடு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி தான் அந்த மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டு ரொம்ப அற்புதமான ரிப்போர்ட்டு. இன்னி வரைக்கும் அதை நம்ம படிச்சிட்டோம்னா நம்மளோட உரிமை என்ன, சட்ட ரீதியாக நம்மளோட உரிமை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய AIOBC உடைய பொதுச் செயலர் அப்சல் அவர்களுக்கும் அந்த நிர்வாகம் சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.